வணக்கம். உழைப்பால் உயர்ந்தால் உலகினை உயர்த்திடலாம், வறுமை பிடியில் இருந்தும் வெளியே வந்துடலாம். உழைப்பால் உயர்ந்தால் உலகினை உயர்த்திடலாம், வறுமை பிடியில் இருந்தும் வெளியே வந்துடலாம். உழைப்பில் ஏற்றத்தாழ்வு ஏதுமில்லை, உழைப்பு ஒன்றேதான் மூலதனம். உழைப்பில் ஏற்றத்தாழ்வு ஏதுமில்லை, உழைப்பு ஒன்றேதான் மூலதனம். குழந்தை தொழிலாளர்களையும் குவலயத்தில் இருந்து நீக்கியே எதிர்கால சந்ததிக்கு வளமான வாழ்வும் அளித்து, குழந்தை தொழிலாளர்களையும் குவலயத்தில் இருந்து நீக்கியே எதிர்கால சந்ததிக்கு வளமான வாழ்வும் அளித்து, தோட்டத் தொழிலாளர்கள் வாழ்வும் மிளிர்ந்திடவே செய்யும் தொழிலுக்கு ஊதியம் கிடைத்திடவும், தோட்டத் தொழிலாளர்கள் வாழ்வும் மிளிர்ந்திடவே செய்யும் தொழிலுக்கு ஊதியம் கிடைத்திடவும், வேலையில்லா பிரச்சினையை நாட்டினில் தீர்த்திடவும், களை இழந்தோர் வாழ்வும் சிறந்திடவே. வேலையில்லா பிரச்சினையை நாட்டில் தீர்த்திடவும், களை இழந்தோர் வாழ்வும் சிறந்திடவே. விவசாயிகள் வாழ்வுக்கு விடியல் தேடியே அவனிக்கு விவசாயி ஆணி வேரெல்லோ. விவசாயிகள் வாழ்வுக்கும் விடியல் தேடியே அவனிக்கு விவசாயி ஆணி வேரெல்லோ. உலகத்தைச் சுற்றும் கோள்களையும் கணிக்கும் விஞ்ஞானியையும் இந்நாளில் போற்றிடுவோமே. உலகத்தைச் சுற்றும் கோள்களையும் கணிக்கும் விஞ்ஞானியையும் இந்நாளில் போற்றிடுவோமே. குடிசை தொழிலும் குவலயத்தில் மிளிர்ந்திட அடிமை தொழில் ஏதுமில்லை அகிலமதில். குடிசை தொழிலும் குவலயத்தில் மிளிர்ந்திட அடிமை தொழில் ஏதுமில்லில் அகிலமதில். தொழிலாளர் தின வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.